வணக்கம் நண்பர்களே, தமிழக புறாக்கள் பற்றிய தொடர் இது. மணிப்புறா, மாடப்புறா, மரகதப்புறா மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் இன்னும் நிறைய புறாக்கள் இருக்குதுங்க. அவற்றை பற்றின முழுமையான தகவல்களை தான் நாம் தொடராக பார்க்க போகிறோம். புறாக்களை பற்றி தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அதுவும் சென்னை வாசிகளுக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமான பறவைனா அது புறாக்கள் தான். காகங்களை விட புறாக்கள் அதிகமோன்னு நினைக்கிற அளவு பல இடங்களில் ரொம்ப அதிக அளவில் புறாக்களை பார்த்துருப்பீங்க. மனித குடியிருப்புகளுக்குள்ள வாழ விரும்புகிற பறவை இது. சஹாரா பாலைவனத்தோட மிக வறண்ட பகுதி, குளிரான அண்டார்டிகா மற்றும் ஆர்டிக் பகுதிகளை தவிர்த்து உலகம் முழுக்க புறாக்கள் பரவி இருக்குது. புறாக்களில் 369 சிற்றினங்கள் இருக்குதுங்க. இதில் சில புறாக்கள் மட்டும் ஓரிட வாழ்வியாக இருக்குது. அதை தவிர இயற்கையான வாழிடத்தை விட்டு உலகம் முழுக்க பரவியுள்ள புறா இனங்களும் இருக்குதுங்க. மாடப்புறா, கள்ளிப்புறா, சிறிய தவிட்டுப்புறா போன்றவற்றை இந்த வரிசையில் நாம் சேர்க்கலாம். பன்னாட்டு இயற்கை பாதுகாப்பு சங்க தரவுகள் படி புறாக்களில் 59 வகையான சிற்றினங்கள் அழியும் தருவாயில் இருக்குது. இதுவரை 13 வகையான புறா இனங்கள் இவ்வுலகத்தை விட்டு முழுமையாக அழிஞ்சிருக்கு. அழிஞ்சு போன டோடோ பறவை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது கூட புறா குடும்பத்தை சேர்ந்த பறவை தான். உலகத்தில் முதல் புறாக்கள் எப்போ உருவாகியிருக்குங்கிற பற்றின சரியான தகவல்கள் நம்மிடத்துல இல்லை. 6.6 கோடி முதல் 14.5 கோடி ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட கிரிட்டேஷியஸ் யுகத்தில் புறாக்கள் உருவாகி இருக்கலான்னு ஆராய்ச்சியாளர்கள் கருதுகிறாங்க. ரொம்பவே புத்திசாலியான இந்த பறவைகளை 5000 வருஷங்களுக்கு முன்னாடி இருந்தே மனுஷங்க வளர்க்க தொடங்கிட்டாங்க. அமைதி, காதல், தூதுன்னு எல்லாத்துக்கும் அடையாள சின்னம் புறா தான். உலகத்தில் உள்ள பெரும்பாலான மதத்தினர் தங்களோட மத சின்னத்தில் அடையாளமாக வச்சுட்டு இருக்கிற ஒரே பறவையும் புறா தான். சரி, நாம் தமிழக புறாக்களுக்கு வருவோம். புறாக்களில் எத்தனை வகை உண்டுன்னு கேட்டால் மணிப்புறாவும் மாடப்புறான்னு ராகத்தோட சினிமா பாட்டு நம்ம காதில் கேட்க தொடங்கிடும். சினிமா பாட்டை ரசிக்கிற பலருக்கும் மணிப்புறா எது மாடப்புறா எதுன்னு கூட தெரியாதுங்கிறது தான் உண்மை. நாம் இந்த தொடரில் மணிப்புறா, மாடப்புறா, மரகதப்புறான்னு பார்க்காம சாம்பல் புறா, தவிட்டு புறா, பச்சை புறான்னு அவற்றோட நிறத்தை வச்சு நமக்கு புரிகிற எளிய வகையில் பிரித்து பார்ப்போம். தமிழ்நாட்டை பொறுத்தவரை இங்கே 13 வகையான புறாக்கள் இருக்குது. மரகத புறா, செம்மஞ்சள் மார்பு பச்சை புறா, பச்சை புறா, பெரிய பச்சை புறா, நீலகிரி பெரிய புறா, நீலகிரி காட்டுப்புறா, சாம்பல் நெற்றி புறா, தவிட்டுப்புறா, சிறிய தவிட்டுப்புறா, புள்ளிப்புறா, செஞ்சதல் தவிட்டுப்புறா, கள்ளிப்புறா, மாடப்புறா. இவைதாங்க அந்த 13 வகை. இந்த 13 புறாக்களையும் சேர்த்து மொத்தமாக 35 புறாக்கள் இந்தியாவில் இருக்குது. நாம் தமிழக புறாக்களை தேடி தொடர்ந்து பயணிக்கலாம். நண்பர்களே, தமிழக புறாக்கள் பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களோடு மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். பேரன்புடன் drvanathifaizal.